வணக்கம் நண்பர்களே, இப்போ நான் பார்க்க போகிறது என்னென்னா, மின்சாரம் சேமிப்பது என்றால் என்ன? நாம் அனைவரும் மின்சாரத்தை சேமிப்பது முக்கியமானதாகும். எதனால் மின்சாரத்தை சேமிக்க வேண்டும் என்று காணலாம் வாருங்கள். முதலில் மின்சாரம் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது என்று பார்க்கலாம். நீர், காற்று, நெருப்பு இவற்றின் உதவியின் மூலம் மின்சாரத்தை தயாரிக்க முடியும். நெருப்பின் உதவியுடன் அதிகமான மின்சாரங்கள் தயாரிக்கப்படுகிறது. ஆகையால் நாம் இப்பொழுது நெருப்பின் உதவியுடன் எவ்வாறு மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது பற்றி காணலாம். பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்ட நிலக்கரி மூலமாக நெருப்பு கிடைக்கின்றது. இந்த நெருப்பினை பயன்படுத்தி பாய்லரில் உள்ள நீரினை 500 டிகிரி செல்சியஸுக்கு மேல் சூடுபடுத்தும் பொழுது அந்த நீரானது நீராவியாகி வெளியேறுகிறது. பின்பு டர்பைனில் செலுத்தப்பட்டு அதனை சுழற்றுவதன் மூலமாக மெக்கானிக்கல் எனர்ஜியானது கிடைக்கின்றது. அந்த மெக்கானிக்கல் எனர்ஜியானது ஜெனரேட்டரில் கொடுக்கப்படுகிறது. ஜெனரேட்டரில் உள்ள மேக்னெட்டிக் ஃபீல்டு மூலமாக கரண்டானது உற்பத்தியாகிறது. இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மின்சாரம் சேமிப்பது என்றால் நிலக்கரியை சேமிப்பது என்று. நாம் அதிகமாக மின்சாரம் உபயோகித்தால் நிலக்கரியும் அதிகமாக உபயோகிக்க வேண்டும். நிலக்கரியின் இருப்பும் குறைந்து கொண்டே போகின்ற காரணத்தினால் நாம் மின்சாரத்தை சேமிப்பது மூலமாக நிலக்கரியினை சேமிக்க முடியும். ஆகையால் மின்சாரத்தை சேமிப்பது மிக அவசியமானதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.